எதிர்காலத்தில் உணவுப் பொருட்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களுக்கு பற்றாக்குறை ஏற்படுமா? இது தொடர்பில் அமைச்சர் வசந்த சமரசிங்க இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
ඔව්, අපි සියලුම අත්‍යවශ්‍ය ආහාර ද්‍රව්‍යයන් වල ආනයන අපනයන ආනයන තත්ත්වය පිළිබඳවත්, තොග ගබඩාකරුවන්ගේ තත්ත්වය පිළිබඳවත්, සිල්ලර වෙළඳසල් ජාලවල තියෙන තත්ත්වය පිළිබඳවත් සොයා ආහාර ද්‍රව්‍යවල හිගයක් ඇති නොවි වෙළඳපොළ තුළ මේ ආහාර ද්‍රව්‍ය අවශ්‍ය ප්‍රමාණය පවත්වා ගන්න කටයුතු කරනවා.
நாம் அனைத்து அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கான இறக்குமதி நிலைமை, மொத்த களஞ்சிய நிலை, சில்லறை வர்த்தக நிலைமை தொடர்பிலும் ஆராய்ந்துள்ளோம். உணவுப் பொருட்களுக்கான பற்றாக்குறை ஏற்படவில்லை. தேவையான அளவு உணவுப் பொருட்கள் சந்தையில் உள்ளது என்பதை உறுதி செய்வதற்கான செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளோம். டிசம்பர் மாதத்தின் முதல் 2 வாரங்களில் விலை உயர்வு பதிவாகியிருந்தது. எனினும் உயர்ந்த விலையை குறைத்துள்ளோம்.
මිල ඉහළ යාමක් වාර්තා වුණා දෙසැම්බර් මුල් සති දෙකේ.
சந்தையில் ஏதேனும் தட்டுப்பாடு ஏற்படுமாயின் தேவையான தீர்மானங்களை மேற்கொண்டு சந்தையில் மக்களுக்கு பொருட்கள் கிடைக்க தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
අපි නැවත ඒ මිල ඉහළ යාමත් පාලනය කරලා තියෙනවා. ඒ නිසා ආහාරවල යම් හිගයක් ඇති වෙනවා නම් ඒකට අවශ්‍ය කරන තීරණ ගන්න අවශ්‍ය ඕනෑම තීරණයක් අරගෙන ජනතාවට ආහාර වෙළඳපොළේ සුලභ කරන්න අවශ්‍ය අපි අත්‍යවශ්‍ය ආහාර ද්‍රව්‍ය විශාල ප්‍රමාණයක් ආනයනය කරනවා, සහල් හැර.
அரிசி தவிர அத்தியாவசிய உணவுப் பொருட்களை அதிக அளவில் இறக்குமதி செய்கின்றோம். தேவைக்கேற்ப மரக்கறிகளை இறக்குமதி செய்கின்றோம். மக்களின் தேவைக்கேற்ப இறக்குமதி செய்ய நேரிட்டால் அவற்றினை இறக்குமதி செய்ய வேண்டும்.
ඉතින් අවශ්‍යතාවය අනුව සහලුත් අපි ආනයනය කරා.
ஏனென்றால் நாம் எதிர்கொண்டுள்ள சூழ்நிலை இலகுவானது அல்ல.
අවශ්‍ය වුණොත් අපිට ලබා දෙන්න වෙනවා. මොකද අපි මුහුණ දීපු තත්ත්වය සරල නෑ.